ஹாய் குட்டீஸ், இன்னைக்கான ஸ்டோரி பார்த்துடலாமா? ஜெரன், ஜோஷ்வா, ஜெஸ்வின்னு மூணு குட்டி தம்பி இருக்காங்க. அந்த மூணு குட்டி தம்பியும் அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு குட்டி கிரவுண்டில் போயிட்டு விளாடிட்டு இருக்காங்க. அப்போ மூணு பேரும் விளையாடிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டிலேருந்து ஒரு குட்டி பந்து வந்து இவங்க முன்னாடி வந்து விழுது. பந்து பார்த்தோன்னா ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இவங்க மூணு பேத்துக்குமே ஆசை. உடனே ஜெஸ்வின் சொல்கிறான், அந்த பந்தை நம்ம வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஜோஷ்வாவுக்கும் ஜெரனுக்குமே இந்த பால் ரொம்ப பிடிச்சிருது. ஆமாம், நம்ம வச்சு விளாடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த ஜெஸ்வின் தம்பி சொல்கிறான், ஐ நம்ம சண்டே கிளாஸ் அக்கா சொல்லி கொடுத்தது ஞாபகம் இருக்கா? இச்சையடக்கம், அதாவது நம்ம ஏதாட்டும் ஒரு பொருளை ஆசைப்பட்டோன்னா அது இச்சையடக்கம்னு அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிடணும், இப்படி நம்ம ஆசைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி ஜெஸ்வின் சொல்கிறான். உடனே ஜோஷ்வா, அந்த குட்டி தம்பி இன்னொரு தம்பி இருக்கான்ல ஜோஷ்வா, அவனும் சொல்கிறான், ஆமாம் நம்ம எந்த ஒரு அழகான பொருளை பார்த்தாலும் நம்ம ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு சண்டே ஸ்கூலில் நமக்கு சொல்லி கொடுத்தாங்கல்லடா அப்படி சொன்ன உடனே இந்த ஜெரன் குட்டி தம்பியும் சொல்கிறான், ஆமாம் நம்ம சண்டே கிளாஸ் அக்கா சொன்னதை மறந்துட்டோம், இது நமக்கு சொந்தமானதே கிடையாது, இது அந்த பையனுக்குள்ளது, அவன் கேட்டால் நம்ம கொடுத்துடலாம், நம்ம இதுக்கெல்லாம் இந்த அழகான பந்து வந்து நம்ம ஏசப்பா கேட்டால் நமக்கு ஏசப்பாவே நமக்கு நிறைய தருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மூணு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த குட்டி தம்பி வந்து இது என்னோட பந்து தரலாமா அப்படின்னு கேட்கையுமே இவங்க மூணு பேரும் ஹாப்பியாக அந்த பந்தை கொடுத்துட்றாங்க. பேரண்ட்ஸ், இப்போ நம்மளோட இது என்னென்னா, ஒவ்வொரு வாரம் சண்டே ஸ்கூல்லையும் அங்கே சொல்லி கொடுக்குற வசனம், கதை எல்லாத்தையும் நம்ம குட்டி பிள்ளைங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். பிள்ளைங்க வந்து ஏசப்பாக்குள்ளே எப்படி வளர்றாங்க, என்னெல்லாம் கேட்டுட்டு வராங்க. அதாவது சண்டே கிளாஸ் டீச்சர்ஸ் வந்து வசனத்தை விதைக்க தான் முடியும். அதை அறுவடை பண்ணுற அளவுக்கு நம்ம தான் அதை கேட்டு அறிஞ்சு பிள்ளைங்களுக்கு அதிகமான வேத வசனத்தை வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். சரியா? இப்போ வந்து ஆவியின் கனிகளில் கடைசியாக இருக்கிறது இச்சையடக்கம் தான். அந்த மூணு பசங்களும் ரொம்ப குட்டி பசங்க. இவங்களுக்கு அதுனா என்னன்னு தெரியுமா? அந்த பொருள் அழகாக இருக்குது, அதை வேணும்னு நினைக்கிறாங்க. பட் ஆனால் அவங்க வந்துட்டு அவங்க ஸ்கூல் சண்டே கிளாஸ் மிஸ் சொன்ன ஞாபகம் வந்த உடனேயே இது நமக்கு வேண்டான்னு முடிவு பண்ணிடுறாங்க. அப்போ எவ்வளோத்துக்குள்ள கர்த்தரோட வசனம் அவங்க மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கு. ஆவியின் கனிகளில் கடைசியாக இருக்கிறது இச்சையடக்கம். பாய் குட்டீஸ்.